நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களோடு பயணிக்கும் நான் ராஜ்குமார். நண்பர்களே, இன்றைய காணொலியில எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, நேற்று ஒரு காணொலி பதிவு பண்ணியிருந்தேன். சீமானை புறக்கணிக்கும் ஊடகங்கள், நாம் தமிழ் தம்பிகள் என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிற ஒரு கேள்வியை எழுப்பி மக்கள் வந்து எப்படி கொண்டு போய் சேர்க்கிறதுக்கான வழிமுறை என்ன அப்படிங்கிறதுக்கான சில வழிமுறைகளையும் அதை சொல்லியிருந்தேன். அதாவது சுரோட்டி மூலமாகவும் துண்டறிக்கைகள் மூலமாகவும் சீமானின் கனவுகளையும் நாம் தமிழ் கட்சியுடைய கொள்கைகளையும் மக்களிடம் கொண்டு போய் நம்ம தான் சேர்க்கணும், இதை விரைவில் வந்து இந்த நடவடிக்கை நம்ம எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். சரி, சுவரொட்டியில வந்து எந்த மாதிரி இடம் பெறலாம், வாசகம் இடம் பெறலாம் அப்படின்னா, ஏன் சீமானை ஊடகங்கள் புறக்கணிக்கின்றன அந்த மாதிரி ஒரு ஒற்றை கேள்வியை எழுப்பி நம்ம வந்து சுவரொட்டியை வந்து அடிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த துண்டறிக்கை, அந்த துண்டறிக்கையில எந்த மாதிரி வாசகங்கள்லாம் இடம்பெறலாம் அப்படிங்கிறத மாதிரி ஒரு சில ஒரு பன்னிரெண்டு விடயங்களை வந்து நான் வந்து குறிச்சு வச்சிருக்கேன். அதை நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்றேன். அதை பார்த்துட்டு இன்னும் எந்த மாதிரியான வாசகங்கள் வந்து இடம்பெறலாம், அந்த மாதிரி இடம்பெற்றா மக்களை வந்து மிகவும் எளிதாக கவர முடியும், மக்கள் வந்து நாம் தமிழ் கட்சியும் சீமானையும் திரும்பி பார்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான யோசனைகள் கருத்துக்கள் இருந்ததுன்னா அதையும் வந்து கீழே தெரிவிங்க. நிச்சயம் பல விடயங்களை வந்து யோசித்து அதில் சிறந்த கருத்துக்களை வந்து எடுத்து அந்த துண்டறிக்கையில இடம்பெற செய்து மக்களிடம் கொடுத்தோம்னா நிச்சயம் மக்கள் வந்து நிச்சயம் நாம் தமிழ் கட்சியும் சீமானையும் திரும்பி பார்ப்பாங்க. என்னது இப்படிப்பட்ட ஒரு தலைவனா, இப்படிப்பட்ட ஒரு அரசியல்வாதியா, இப்படிப்பட்ட ஒரு அரசியல்வாதியா இவ்வளவு நல்லா நமக்கு தெரியாம இந்த ஊடகங்கள் வந்து மறைச்சு வச்சிருக்கு, அப்ப எவ்வளவு மோசமா நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி இந்த ஊடகங்களை வந்து காரி துப்புகிற அளவுக்கு நம்ம வந்து ஒரு தரமான சம்பவத்தை செய்ய போறோம் அந்த துண்டறிக்கை மூலமா. அப்ப அந்த அளவுக்கு துண்டறிக்கை வந்து நம்ம வடிவமைப்பு செய்து மக்கள் வந்து கொடுக்க போறோம். அந்த துண்டறிக்கை மக்கள் மனதில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தையும் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்த போறது அப்படிங்கிறது நிச்சயம் உறுதியா அது செய்யும். சரி நண்பர்களே, இப்ப நான் அது என்ன அப்படின்னு சொல்றதுக்கு முன்னா ஒரு நான்கு விடயங்களை வந்து நான் முதல்ல சொல்லிடுறேன், கொஞ்சம் அவசியம் பாருங்க. இன்னைக்கு இளைஞர்களாக இருந்தாலும் சரி, மற்ற பொதுமக்களாக இருந்தாலும் சரி, சமூக ஊடகங்கள் மூலமாக தான் நாம் தமிழ் கட்சியை பற்றியும் சீமானை பற்றியும் தெரிஞ்சுக்கிறாங்க அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. அதாவது இன்னைக்கு மக்கள் வந்து அதிக அளவுல எந்த மீடியாக்களை பாக்குறாங்க அப்படின்னா தொலைக்காட்சி செய்திகளை தான் பாக்குறாங்க. சமூக ஊடகங்களை பயன்படுத்துற எண்ணிக்கை கொஞ்சம் குறைவுதான். அதாவது ஒரு மாதத்துக்கு முன்ன பாரிசாலன் வந்து ஒரு காணொலி பதிவிட்டு இருந்தாங்க. அதுல வந்து தெளிவா இதை வந்து சொல்லியிருந்திருப்பாங்க. முடிஞ்ச வரைக்கும் அந்த இணைப்பை வந்து நான் கொடுக்குறேன் பாருங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா இன்னைக்கு கிராமத்தில் இருக்கிற மக்கள்கிட்ட போயிட்டு இன்னைக்கு நாம் தமிழ் கட்சியும் சீமானையும் பற்றி தெரியாதவங்க இன்னும் சில பேர் இருக்கதான் செய்யறாங்க. அப்படி சீமானையும் நாம் தமிழ் கட்சியும் தெரிந்தவர்களும் பல பேர் இருந்தாலும் சீமானுடைய கொள்கை என்ன, நாம் தமிழ் கட்சியினுடைய கொள்கை என்ன அப்படின்னு தெரியாம இன்னும் பல பேர் இருக்காங்க. இப்ப உதாரணமா என்ன எடுத்துக்கிட்டா இரண்டாயிரத்தி பதினாறுல நாம் தமிழர் கட்சி சீமான் வந்து தேர்தலில் போட்டியிடுகிறார் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். இருந்தாலும் நாம் தமிழ் கட்சியினுடைய கொள்கை என்ன, சீமானின் கொள்கை என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. அதனால அந்த தேர்தலில் நான் வந்து நாம் தமிழ் கட்சிக்கு சீமானுக்கு நான் வாக்கு செலுத்தல. ஒருவேளை எனக்கு தெரிஞ்சிருந்தாதான் நான் வந்து வாக்கு செலுத்திருப்பேன். அப்ப இந்த இடத்துல இருந்து ஒண்ணு தெரியுது என்ன அப்படின்னா, தெரிஞ்சிருந்தா மட்டும் போதாது, நாம் தமிழ் கட்சியும் சீமானையும் மக்களுக்கு தெரிந்திருந்தால் மட்டும் போதாது, கட்சியினுடைய கொள்கை என்ன, சீமானின் கொள்கை என்ன அப்படிங்கிறதும் மக்கள் வந்து உள்வாங்கி இருக்கணும். அப்பதான் நான் வந்து நாம் தமிழ் கட்சிக்கும் சீமானுக்கும் வாக்கு செலுத்துவாங்க அப்படிங்கிறீங்களா? அப்ப இதை வந்து விடயத்தை வந்து நம்ம தெளிவா நம்ம எடுத்து சொல்லணும். அடுத்தது, இந்த ஊடகங்கள் வந்து நாம் தமிழ் கட்சியும் சீமானையும் மக்களும் கொண்டு போய் சேர்த்திருந்தால் அவங்க சீமான் பேசக்கூடிய கருத்துக்களையும் அவருடைய பேச்சுக்களையும் இந்த ஊடகங்கள், காட்சி ஊடகங்கள் வந்து கொண்டு போய் சேர்த்திருந்தா, இந்த அச்சு ஊடகங்கள் சீமானுடைய கருத்துக்களை வந்து எழுதியிருந்தால் நிச்சயம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தலையே சீமான் அவர்கள் முதல்வராக வந்திருப்பார். அப்படி இல்லைனாலும் எதிர்கட்சி தலைவராக வந்திருப்பார். அடுத்து வர இருக்கிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் உறுதியா சீமான் அவர்கள் முதல்வராக வருவார். அந்த அளவுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இந்த திட்டமிட்டு இந்த ஊடகங்கள் வந்து காட்ட மறுக்குது, இருட்டடிப்பு செய்யுது.
ஆக மொத்தத்துல இந்த ஊடகங்கள் எந்த மாதிரியான வேலையை செய்திருக்கணும், என்ன செஞ்சிருக்கணும் அப்படின்னா, இப்படிப்பட்ட ஒரு அரசியல் தலைவரை, அதாவது பழைய தொலைநோக்கு பார்வையோடு பல கனவுகளை கொண்ட சீமானையும் இந்த உலகத்திலேயே எந்த கட்சியும் கொண்டிருக்காத ஆகச்சிறந்த கொள்கைகளை கொண்டிருக்கிற நாம் தமிழ் கட்சியையும் மக்களிடம் கொண்டு போய் சேர்த்திருக்கணும், மக்களிடம் வந்து அடையாளம் காட்டியிருக்கணும். இதுதான் ஊடக தர்மம், ஊடக அறம். ஆனா இந்த ஊடகங்கள், இங்க இருக்கிற இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற ஊடகங்கள் இதை வந்து செய்ய மறுத்து விட்டன. இதை வந்து எளிதா ஒரு உதாரணத்தின் மூலமாவே நம்ம வந்து விளக்கலாம். அதாவது பாத்தீங்கன்னா இன்னைக்கு கிராமத்துல வந்து வழக்கமா இது இருக்கிற ஒண்ணுதான். அது இப்ப யாருக்காவது ஒரு உடல்நிலை சரியில்லைன்னு வச்சுங்களேன், இப்ப எந்த மருத்துவர்கிட்ட போயினா போனா வந்து இதை வந்து சரியாகும், எந்த டாக்டர்கிட்ட காமிச்சா நம்ம உடல்நிலை சரியாகும், யார் நல்லா சிறப்பாக பார்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கறது, விசாரிக்கிறது அப்படிங்கிறது இருக்கு. இது மட்டும் இல்ல, எந்த ஒரு பொருள் வாங்க போனாலும் சரி, எந்த கடையில எந்த பொருள் வாங்க போனாலும் சரி, இந்த கடையில வாங்கினா நல்லா இருக்குமா, அந்த கடையில வாங்கினா நல்லா இருக்குமா, எங்க வாங்கினா சிறப்பா இருக்கும், விலை கம்மியா இருக்கும், அந்த மாதிரிலாம் நம்ம விசாரிச்சுட்டு தான் நம்ம வந்து பொருளும் வாங்குவோம், நம்ம மருத்துவரையும் பார்ப்போம். அப்படி இருக்கும்போது இந்த ஊடகங்கள் ஏன் நாம் தமிழ் கட்சியை பற்றியும் சீமானையும் பற்றியும் இவங்களுக்கு வந்து தெரியாதா, ஏன் வந்து ஊடகங்கள் வந்து மறைக்கின்றன, மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க மறுக்கின்றன அப்படிங்கிற மாதிரி இங்கே பல கேள்விகள் வந்து எழுகிறது. சரி நண்பர்களே, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப வந்து நம்ம துண்டறிக்கையில் இடம்பெறக்கூடிய அந்த அம்சங்கள், அந்த வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி நான் இப்ப வந்து வரிசையா படிக்கிறேன். நான் தயார் பண்ணி வச்சிருக்கேன், இதை நீங்க பாருங்க. இதை வந்து விரைவில் வந்து இந்த ஜூன் நான்காம் தேதி தேர்தல் முடிவு வந்த பிறகு அடுத்த கட்ட நடவடிக்கைகளை ஏற்பட போகிற ஒரு முதல் நடவடிக்கை என்னன்னா இதை தான் இருக்கணும். நான் வந்து உடனே அதை வந்து களத்தில் செய்ய போறேன். இதை வந்து ஒரு துண்டறிக்கையாக தயார் பண்ணி நான் வந்து மக்கள்கிட்ட கொடுத்து மக்கள்கிட்ட வந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்த போறேன். சரி நண்பர்களே, இப்ப நான் அந்த பன்னிரெண்டு அம்சங்களையும் படிக்கிறேன், கொஞ்சம் பொறுமையா கேளுங்க. இந்த துண்டறிக்கையினுடைய முதல் வாக்கியம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, சீமானை புறக்கணிக்கும் ஊடகங்கள் ஏன், காரணம் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வியை எழுப்பி அதன் பிறகு இந்த வாசகங்களை வந்து நம்ம இடம்பெற செய்வோம். அனைத்து உயிர்களுக்குமான அரசியலை பேசுகிறார். இயற்கை சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும் என்கிறார். விவசாயத்துக்கு முன்னுரிமை தருவேன் என்கிறார். பெண்களுக்கு சம உரிமை பாதுகாப்பு கொடுப்பேன் என்கிறார். பெண்கள் பாலியல் கொடுமைகளுக்கு மரண தண்டனை கொடுப்பேன் என்கிறார். தனது கட்சியினர் மூலமாக லட்சக்கணக்கான மரக்கன்றுகள், பனை விதைகளை வந்து நட வைத்துள்ளார். தனது கட்சியினர் மூலமாக நாற்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட ஏரி குளங்களை தூர்வாரி புனரமைப்பு செய்ய வைத்துள்ளார். குருதிக்குலை பாசறை மூலமாக பன்னிரெண்டாயிரம் யூனிட்டுக்கும் மேலாக ரத்த தானம் செய்ய வைத்துள்ளார். கையூட்டு ஊழல் ஒழிப்பு பாசறை மூலமாக நாற்பத்தி ஐந்து லட்சத்துக்கும் அதிகப்படியான லஞ்ச பணத்தை திரும்ப பெற்றுக் கொடுத்துள்ளார். தரமான கல்வி, மருத்துவம், குடிநீர் தருவேன் என்கிறார். வந்தவுடன் சாராய கடை இழுத்து மூடுவேன் என்கிறார். நாம் வாழும் இந்த பூமியை பாதுகாப்பேன் என்கிறார். சரி நண்பர்களே, இங்க வந்து ஒரு பன்னிரெண்டு அம்சங்களை வந்து நான் இப்ப கொடுத்திருக்கேன். இது எல்லாமே பாத்தீங்கன்னா சாதாரண மக்களுக்கானது. அதாவது இங்க இருக்கிற இப்ப நடந்துட்டு இருக்க இந்த அரசியல் கட்சி, இந்த ஆட்சி அப்படிங்கிறது மிகப்பெரிய இந்த கார்பரேட் பெரும் முதலாளிக்கானது. அதனால அவர்கள்லாம் வந்து இதை பற்றி சிந்திக்க மாட்டாங்க. மக்களை பற்றி சிந்திக்கக்கூடிய அரசியல் தலைவர் தான் இந்த மாதிரியான ஒரு வாக்குறுதிகளை வந்து கொடுப்பாங்க, இந்த மாதிரிலாம் சிந்திப்பாங்க. அப்படி இருக்கும்போது இந்த விடயங்களை மக்களிடம் வந்து இந்த துண்டறிக்கை மூலமாக கொண்டு போய் சேர்க்கணும். இதை கொண்டு சேர்க்கும் போது நிச்சயம் மக்கள் வந்து ஒரு விழிப்புணர்வு அடைவாங்க. நான் வந்து ஒரு உதாரணத்துக்கு தான் நான் சொல்லியிருக்கேன். இன்னும் எந்த மாதிரியான வாசகங்கள் இடம்பெறலாம் அப்படிங்கிறத பற்றினா உங்களுடைய கருத்துக்களையும் நீங்க தெரிவிங்க. இந்த தேர்தல் முடிவு வந்த உடனே தான் இதை வந்து நம்ம களத்தில் செயல்படுத்த போறோம். அதனால உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்க. நான் இன்னும் யோசிக்கிறேன். சிறப்பாக அந்த துண்டறிக்கையை வந்து தயார் செய்து மக்களை வந்து விநியோகிப்போம். அந்த துண்டறிக்கை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். சரி நண்பர்களே, இந்த தகவலை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ள தான் இந்த காணொலி. மீண்டும் அடுத்த ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.